வணக்கம். இப்போ வந்து நம்ம சப்சிடியில் வந்து, அதாவது 450 ரூபாய்க்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு மாடி தோட்டத்து கிட்டு வந்து ஆர்டர் போட்டிருந்தோம்னு சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து இப்போ பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ரோ பேக்கில் கொஞ்சம் ஆற்று மணல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அந்த தென்னை நாரை வந்து 12 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமே உள்ளே இறுக்கமாக இருக்குது, அதை தான் அப்படி எப்படி தோண்டி தோண்டி எடுத்துகிட்ருக்கேன். எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மணல் மண், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க மண் கலந்து அதில் வந்து ஆட்டு உரமும் கொஞ்சம் கலந்துருக்கேன். கலந்து அப்புறம் உயிர் உரங்களை வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நான் ஏற்கனவே வீட்டில் போட்டிருந்த தக்காளி நாற்று இருக்குது, அந்த தக்காளி நாற்று எடுத்து அப்படியே ஊண்டி விட்டுடலாம் அப்படின்னு நினச்சி பண்ணிகிட்ருக்கேன். இப்போது அதில் கிடந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டுட்டு இப்போது வந்து ஒரு உயிர் உரம், அதாவது இந்த மண்புழு உரம் மாதிரி ஒரு உயிர் உரம் கொடுத்துருக்காங்க, அதை போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு, இப்படி கலந்து விட்டுட்ருக்கப்பவே கொஞ்சம் எனக்கு சரியாக கலக்க முடியாத மாதிரி இருந்தது. அதனால் வாளியவே அப்படியே கீழே கவுத்தி அப்படியே மொத்தமாக போட்டு கலந்துட்டேன். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இது வந்து பாஸ்போ பாக்டீரியா, முன்னாடி போட்டது வந்து அசோஸ்பைரில்லம். அது ரெண்டையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, நாட்டு உரமும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் வச்சதுக்கப்புறம் க்ரோ பேக்கில் எடுத்து போட்டுட்ருக்கேன். இப்போது 4 க்ரோ பேக்லேயும் போட்டாச்சு. இது வந்து இந்த கவர்மெண்ட்டில் வாங்குறது வந்து நமக்கு நல்லாவே லாபம்தான். எப்படி சொல்கிறேன்னா, 2 கிலோ கோகோ பீட் எடுத்து ஊற போட்டிருந்தேன். இவ்வளோ பெரிய டப்பு நிறையா வந்து அதுவே 5 க்ரோ பேக்கு ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் வந்து நம்மக்கிட்ட 4 கிலோ கோகோ பீட் இருக்குது. அப்போது வந்து நமக்கு அது ப்ராஃபிட் தானே. இது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு இயரும் வாங்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் வச்சுருக்கேன். இப்போ வந்து தக்காளி நாற்று எடுத்தாச்சு. எடுத்து மூண்டிகிட்ருக்கேன். ஒவ்வொரு இதுலேயும் 2 பிளான்ட் வைக்கலாம் போல இருக்குது. 2 வைக்கலான்னு சொல்லி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து சத்து இல்லாமல் இருக்கிறத 2-3 சேர்த்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு வரும்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் 2 தனியாக வந்து வெண்டைக்காய் ஊண்டி வச்சுருந்தேன் தரையில், அதையும் சேர்த்து க்ரோ பேக்கில் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். எப்படி வரும்னு பார்க்கலாம். கீழே வந்து நிறையா ஹோல்ஸ் அவங்களே போட்டிருக்காங்க. இப்போ நானுமே சேர்த்து போட்டிருக்கேன். எக்ஸஸ் வாட்டர் எல்லாம் வெளியில் ரிலீஸ் ஆகுது பாருங்களேன். இந்த கோகோ, இந்த தென்னை நார் வந்து நல்லா தண்ணி உறிஞ்சி வச்சுருக்கு. நல்லாவே வந்து ஒரு 2 டேஸ் ஒன்ஸ் நம்ம ஊற்றுனா கூட போதும் தண்ணி. செக் பண்ணி பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். கையை உள்ளே வச்சாவே ஈரமாக இருக்குது அப்படி இல்லை அப்படின்றது தெரியுதுல்ல, அதை பார்த்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பிளான் பண்ணியாச்சு. அடுத்தடுத்து க்ரோத் வீடியோ பார்க்கலாம். பாய்.